கொடுக்க வேண்டிய கனத்தை தேவனுக்கு நீங்க கொடுத்தாதான் உங்க கண்கள் திறக்கப்படும். ஆஃப்டர் கடவுளுக்கு கொடுக்க போறீங்க, தேவனுக்கு கொடுக்க போறீங்க. ஒரு 10 ரூபா உங்க கையில வர 200 ரூபாயில ஒரு 10 ரூபா கொடுத்து கடவுளுக்கு கொடுக்க கனப்படுத்த முடியலன்னா அந்த 70 ரூபாயா வச்சு உங்களை கடவுள் வந்து எவ்வளவு மேன்மைப்படுத்த முடியும்? ஏன் இந்த விஷயத்தில் நீங்க இந்த விஷயத்துல ஏன் உங்களுக்கு அந்த அறிவு இல்லை, கடவுளுக்கு கொடுக்க கூடாதுங்கிற அந்த வஞ்சகம் இருக்குதுன்னா, பிசாசு நீ ஆசீர்வதிக்கப்படக்கூடாது, நீ தேவனை வஞ்சிக்கணும், நீ தேவனை ஏமாத்தணும், தேவன் கொடுக்கிற எல்லா நன்மையும் பெற்றுக்கொள்ளணும், ஆனா நீ தேவனுக்கு கொடுக்க கூடாதுங்கிற அந்த கண்ணை பிசாசு அடைத்து வைத்திருக்கிறான். ஆமென். தேவன் நலமானதை ஏதேன் தோட்டத்துல கொடுத்தார். ஆனா பிசாசோ மனிதனுடைய பாவத்தை சாபத்தை உண்டாக்குற கனியை கொடுத்தான். நீங்க தேவனுக்கு நலமானதை கொடுக்கும் பொழுது கர்த்தர் உங்களுக்கு நல்ல ஈவுகளை கொடுப்பார். பொல்லாதவர்களாகிய நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை அறிந்திருக்கும் பொழுது அதைவிட உங்களை உண்டாக்கின பரம பிதா அதிகமாய் கொடுப்பதில் நிச்சயம் அல்லவா என்று பைபிள் சொல்லுது. உங்களுக்கு நிச்சயமான ஒரு அதிகமான ஆசீர்வாதத்தை கொடுக்க அவரால் முடியாதா? உங்களை மேன்மைப்படுத்த முடியாதா? கண்கள் திறக்கப்படும். ஒரு கடவுளுக்கு நம்ம ஒரு 200 ரூபா கூட ஒரு 10 ரூபா கூட காணிக்க கொடுக்க முடியலையே, நம்மளாம் என்ன வாழ்ந்து சாதிக்க போறோம்? கொஞ்சமா யோசித்து பாருங்க, கொஞ்சமா சிந்தித்து பாருங்க. ஆமென், ஹல்லேலூயா. பைபிள் வசனம் சொல்லுது, ஆகா சொல்லுகிறார், நீர் என்னை காண்கிற தெய்வம் என்று. ஆமென், ஹல்லேலூயா. அந்த நேரத்தில் அவர் சொல்றார், நீர் என்னை காண்கிற தெய்வம், என்னை பார்க்கிற தெய்வம். அந்த துறவியை கண்ட பொழுது ஆண்டவருடைய அந்த மனுஷன் ஏக்கங்களும் தாகங்களும் தீர்த்த போது அவர் சொல்லுகிறார், நீர் என்னை காண்கிற தெய்வம் அவர். ஹல்லேலூயா. உங்களை என்னை காண்கிற தெய்வம் அவர். நீ கொடுப்பதையும் வாங்குவதையும் இழப்புவதை இழந்து போவதையும் அவர் காண்கிற தெய்வம் அவர். ஆமென், ஹல்லேலூயா.